நம்ம தோட்டத்துல மட்டும் எல்லாமே வித்தியாசமா தாங்க நடக்கும். ஆனியனோட ஹார்வெஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா, 3லேருந்து 4 மாசம்பாங்க. ஆனா நம்ம தோட்டத்துல ஊன்ன வெங்காயங்க 5 மாசம் ஆயும் வருவனா நிக்குதுங்கன்னா, கொஞ்சம் வெங்காயம் தான் அறுவடைக்கு ரெடி ஆச்சு. மீதிலாம் கொஞ்சம் கூட நகரவே இல்லைங்க. அப்படியே தான் இருந்தது. சரி வந்த வரைக்கும் போதுன்ட்டு எல்லா வெங்காயத்தையுமே புடுங்கிட்டேங்க. ஏன்னா நமக்கு மத்த விதையெல்லாம் ஊனணும் இல்லைங்களா? நமக்கு வந்து 6 மாசம் தான் டைமு. அதுக்குள்ள வேணுங்கிற அறுவடையெல்லாம் பண்ணி எடுத்துக்கிட்டா தான் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டுங்க. மீதி என்ன பண்ணேன்னா, அங்கங்க கேப் இருக்கும் இல்லைங்களா? மறுபடியும் அந்த வெங்காயம் பெருசாகிறதெல்லாம் மறுபடியும் ரீபிளான் பண்ணேங்க. அதுவுமே நல்லா தழைஞ்சிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 200 வெங்காயம் கிட்ட ஊனியிருப்பேங்க விதை வெங்காயம். நமக்கு வந்தது பார்த்தீங்கன்னா, ஒரு 50 கிட்ட 50க்கு மேலேயே வந்திருக்கும்னு நினைக்கிறேங்க அறுவடை. நல்லா தான் வந்திருந்தது. பட் ஏதேதோ கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிங்க. அப்படி இப்படின்னு தட்டு தடுமாறி ஓரளவுக்கு இந்த வருஷத்துக்கு வந்து அறுவடை எடுத்தாச்சுங்க. ஃபர்ஸ்ட் டைம்னால ரீசனபிளான ஒரு சிப்பி தட்டை ஃபுல்லா அறுவடை பண்ணியிருக்கிறேன். வெங்காயம் வந்து நான் எப்படி ஊன்னேன்னு சொல்லிட்டு லாங் வீடியோல போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பா செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்க.